ஹைதராபாத்ல அதிர வைக்கும் ஒரு கொள்ளை சம்பவம் அரங்கேறி இருக்கு.
Telangana மாநிலம் ஹைதராபாத்தில் பிரபல நகைக்கடைக்குள் பட்ட பகலில் துப்பாக்கி முனையில் ஒரு கும்பல் கொள்ளையடித்து சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சந்தா நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபல நகைக்கடைக்குள் மாஸ்க் அணிந்து கொண்டு அடுத்தடுத்து புகுந்த ஐந்து பேர் திடீரென துப்பாக்கியை காட்டி ஊழியர்களை மிரட்டினர். திடீரென துப்பாக்கியால் சுட்டு கையில் கிடைத்த தங்கம் உள்ளிட்ட நகைகளை கொள்ளையடித்தனர். கொள்ளையர்கள் தப்பி ஓடிய நிலையில் துப்பாக்கி சூட்டில் துணை மேலாளர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தகவல் அறிந்து சென்ற போலீசார் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். அதே நேரத்தில் நகைக்கடையை சுற்றி கவச உடையுடன் துப்பாக்கி ஏந்திய போலீசார் குவிந்ததால் அப்பகுதியே பரபரப்பாக மாறியது. கொள்ளையர்களை பிடிக்க பத்து தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை ஹைதராபாத் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.